Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோடீஸ்வரர்களின் ரகசிய பழக்கங்கள். எலான் மஸ்க் ஒவ்வொரு 5 நிமிஷமும் என்ன செய்யணும்னு பிளான் பண்ணி அதை சரியாக பயன்படுத்துவார். ராக்கெட் சயின்ஸ்ல இருந்து வரலாறு வர எல்லாத்தையும் ஆர்வமாக படித்து தெரிஞ்சுக்குவார். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு கேள்வி கேட்டு தெளிவுபடுத்திப்பார். பெரிய கனவுகளை அடைய பெரிய ரிஸ்குகளை எடுக்க துணிவார். பில்கேட்ஸ் நிறைய படிப்பது தான் இவரோட மிகப்பெரிய பழக்கமாக இருந்திருக்கு. வருஷத்தில் 2 வாரம் வெளியே போய் புத்தகம் படித்து புதுசாக யோசிப்பார். சிக்கலான உலக பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பார். தன்னோட தவறுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து கருத்தை ஏத்துக்குவார். ஜெஃபோசஸ் காலையில அவசரப்படாம நிதானமா குடும்பத்தோட நேரம் செலவழிப்பார். ஒவ்வொரு நாளும் ஒரு புது நாள் புது வாய்ப்புன்னு நினைச்சி உற்சாகமா வேலை செய்வார். தேவையில்லாத மீட்டிங்குகளை தவிர்த்து முக்கியமான விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துவார். கஸ்டமர்களுக்கு என்ன வேணுமோ அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். முன்னேற வேண்டும் என்று முடிவு செய். உன்னை ஒதுக்கியவன், உன்னை புறம் தள்ளியவன், உன்னை தோல்வி உற்றவன் என்று நகைச்சுவையாடி சிரித்து ரசித்தவன், உன் சொந்தம் பந்தம் என அனைவருக்கும் முன்னிலையில் நான் தாண்டா அப்படின்னு உன் சட்ட கலரை தூக்கி விடும் அளவுக்கு முன்னேற முயற்சி செய் நண்பா. உன்னிடம் உள்ள காசை பொறுத்து தான் உனக்கு மதிப்பு வழங்கப்படும். அது மனிதர்கள்ட்டையும் சரி, கடவுள்கிட்டையும் சரி. காசு இருந்தா கருவறைக்கு அருகே தரிசனம், காசு இல்லை என்றால் கண்ணுக்கு எட்டும் தொலைவில் தரிசனம். நீ எவ்வளவு பெரிய உதவாக்கரையா இருந்துட்டு போ, ஓ மகனை ஒருபோதும் அப்படி வளர்த்துடாத. அவனாச்சும் இந்த உலகத்தை வெல்ல 3 வழியை கத்து கொடுத்துட்டு போ. 1 land, buy land. Second build business. Third gym. வளர வேண்டும். எவ்வாறு வளர வேண்டும் எனில், உங்களது மொத்த பரம்பரையில உங்கள் பெயரை உச்சரிக்கும் போது மற்றவர்கள் ஒரு அடி பின்தள்ளி நிற்கும்படி வளர வேண்டும். அது பணத்திலையும் சரி, குணத்திலையும் சரி. ஒரு முறை விழுந்து விட்டோம் என நிலை தடுமாறி அதே இடத்தில் நின்றுடாத. ஒன்னு புரிஞ்சிக்கோ, ஒற்றை சிறகுடன் சிறகடித்து பறக்கும் பறவைகளும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன நண்பா. வாழ்க்கை நெறி. உங்களை அழ வைத்தவனையும் அடிமைப்படுத்தியவனையும் கூட மறந்துவிடு. ஆனால் உன்னை அவமானப்படுத்தியவனை ஒருபோதும் மறக்காதே, மன்னித்தும் விடாதே. உன்னை பார்த்து ஏளனப்படுத்தி சிரித்தவர்கள் ஒவ்வொருவரையும் நினைவில் வச்சுக்கோ. உனக்கான காலம் வரும் பொழுது பார்த்து கொள்ளலாம், அவனை மன்னிப்பதா அல்லது மரணிப்பதா என்று. ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொள் நண்பா. உன் மூச்சுக்காற்று நிற்கும் முன் உன்னை தூற்றிய பேசிய ஒவ்வொருத்தரின் சட்டையை பிடித்து கேள்வி கேட்கும் அளவிற்கு வளர்ந்துவிடு. இறந்த பின் உன் பெயர் சொல்லட்டும், வெல்லட்டும்.
எப்போது உன் சொந்த பந்தங்களிடம் இருந்து விலக நினைக்கிறாயோ அப்போதே உன் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் பயணப்படுகிறாய். ஏன்னா சிறு வயசுல பார்த்த சொந்தக்காரனுக்கும் அதே சொந்தக்காரனை உன் வாலிப வயதுல பார்க்கும்போது காணப்படும் வேற்றுமைதான் அவனுடைய வன்மம். எல்லா வழிகளிலும் முயற்சி செஞ்சு உன் தரத்தை உயர்த்திக்கோ. ஏதும் முடியவில்லை எனில் ஒரு சரியான பெண்ணை சந்தித்து மணமுடித்துக்கொள். ஏன்னா ஒரு சரியான பெண்ணினால் ஒன்றும் இல்லாதவனை கூட ராஜாவாக மாற்ற முடியும். எல்லோருக்கும் நல்லவராக இருக்க வேண்டுமெனில் நீங்கள் முதலில் ஒரு நல்லவராக இருப்பதை கைவிட்டு விட வேண்டும். பெருமையாக வாழ்ந்து காட்டுங்கள், தவறில்லை. ஆனால் அடுத்தவர் முன் பெருமைக்கு வாழ்ந்து காட்டாதீர்கள். உழைப்பதை ஒருபோதும் நிறுத்திடாத. ஏன்னா உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்கள்ட்ட உயர்த்தி காட்டும். கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பொய்யை சொன்னா அதுவே உண்மை என்று இந்த உலகம் நம்பி விடுகிறது. ஸோ வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Okay, thank you, thank you for வாட்சிங்.